கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷலில் வந்துட்டு இந்த எபிசோடு மாசாக கலக்க போகுது. டூ ஹவர்ஸ் அந்த ஸ்பெஷல் வீடியோவும் நான் அம்மா அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். புது புது ஆக்டர்ஸ்லாம் வந்துட்டு உள்ளே வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச எதிர்நீச்சலில் வில்லியாக நடித்த நம்ம அக்காவே வந்து களைகட்ட போகிறாங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகம் வண்டி எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. திடீர்னு வந்துட்டு நடு ரோட்டில் கையை விரிச்சுக்கிட்டு ஐயோ கடல் மாதா இந்த அவளையை ஏற்றுக்கோ அப்படின்ற மாதிரி யாரோ ஒருத்தர் வந்துட்டு எதிர்ப்பத்தில் லாரி வருது, ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து சாகிறதுக்காக அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு சண்முகம் பார்த்தது கை கால் ஓடலை. ஏ யாரா நீ, ஏ வழி விடுறா வழி விடு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கத்த, அதெல்லாம் வந்துட்டு அவர் கண்டுக்கிற மாதிரி கிடையாது, ஆஹா நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்க சண்முகம் வந்துட்டு டப்புன்னு லாரி கிட்டத்தில் வர சமயத்தில் தள்ளி கீழே உருண்டு ரெண்டு பேரும் போய் கடகடா கடகடான்னு ஹீரோ ஹீரோயின் மாதிரி உருண்டு போய் கீழே விழுந்து மூஞ்சி மூஞ்சியை பார்த்துக்கிட்டா, ஆத்தடி ஆத்தா நீ தான் நான் அப்படின்ற மாதிரி டபுள் கேரக்டரில் வந்து நிற்கிறாங்க. என்ன நீ என்ன மாதிரியே இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, உன் பேர் என்னது அப்படின்னதும் என் பேர் சரவணன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்ல, அதாவது நம்ம சண்முகம் வந்துட்டு டபுள் கேரக்டரில் வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருக்காரு. செம்ம ஃபன்னாக இருக்கும். சரி சரி வா, இப்போ எதுக்கு இது தேவையில்லாமல் சாக போகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னை விடுங்க நான் சாகத்தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் சண்முகம் வந்துட்டு வற்புறுத்தி கூட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இவங்க சிஸ்டர்ஸ் எல்லாமே என்ன என்ன என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என் பேர் வந்துட்டு சரவணன், என்னோட முதல் லவ் அவள் யார் தெரியுமா, கோப்பெருந்தேவி, அவள் தான் என்னோடய ஃபஸ்ட்டு லவ். ஆனால் எங்களை பிரிக்க பார்க்குறாங்க, எங்கள் ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ விட மாட்டுறாங்க, அதனால தான் நான் சாகிறதுக்கு முடிவெடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் அப்படின்ற மாதிரி கேட்டதும் ஆ எல்லாம் உங்கள் பாட்டி தான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் சொல்ல, சரி சரி உன் காதலை நாங்களே சேர்த்து வைக்கிறோம், நீ வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்துட்டு இவங்களுக்கு எப்படி சொந்தம் எப்படி பந்தம் எதுக்கு காதலை சேர்த்து வைக்கல இந்த கதையெல்லாம் தெரியல, அது நம்ம சண்டே ஸ்பெஷலில் தான் தெரியும். இப்போ கேரக்டரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்துட்டு கொண்டு வர்றாங்க. அதாவது சரவணன் சரவணன் வந்துட்டு சண்முகமாகவும் சண்முகம் வந்துட்டு சரவணனாகவும் மாறுறாங்க. அந்த சரவணன் யாருன்னா ஒரு டாக்டர். நம்ம சண்முகம் யாருன்னு நமக்கே தெரியும், பிரசிடென்ட் ஐயா. அதுக்கடுத்து வந்துட்டு கேரக்டர் மாற்றுறாங்க. அங்கே வந்துட்டு கோப்பெருந்தேவி அவங்க பாட்டி அப்படியே வில்லி மாதிரி நின்றுட்டு இருக்க நம்ம சண்முகத்துக்கு கண்ணாடியெல்லாம் போட்டு கொண்டு போய் அவங்க முன்னாடி நிப்பாட்ட அவர் வந்துட்டு பீதியில் பயந்து போயிருக்காங்க. ஆத்தாடி ஆத்தா ஆளே சரி கிடையாதே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பதட்டத்தில் நிற்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. சேம் இந்த சைடு நம்ம சரவணன் வந்துட்டு சண்முகமாக எப்படி கலக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு கிளிப் காமிச்சிட்டு இருக்காங்க. வீராக்கு வந்துட்டு எக்ஸாம் எழுதுக்காக போகிறாங்க, கவர்மெண்ட் எக்ஸாமு. ஆனால் வந்துட்டு உள்ளே எழுத விட மாட்டாங்க, ஏன்னா டைம் முடிஞ்சு போயிடுச்சு. ஏம்மா உள்ளே எல்லா கேண்டிடேட்டும் போய் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, நீ என்னம்மா இவ்வளோ லேட்டாக வர, அதெல்லாம் எக்ஸாம் எழுத முடியாது, போமா போமா அப்படின்னு சொல்லிட்டு பத்தி விடுற டைமத்தில் அங்கேருந்து ஒரு போலீஸ்காரருக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அப்படியே மயங்கி கீழே விழுந்துரு. நம்ம டாக்டர் தான் போய் வந்துட்டு முதலுதவி பண்ணுறாரு. முதலுதவி பண்ணி உயிரை காப்பாற்றினதுமே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. அதனால வந்துட்டு வீராவை எக்ஸாம் எழுத விட போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது சரவணனும் சண்முகத்துக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, சண்முகமும் வந்துட்டு சரவணனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்துட்டு காமிக்கிறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்க போது யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க.